Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். புத்திரதோஷம் நீங்க என்ன செய்யணும், என்ன செஞ்சால் புத்திரதோஷம் நீங்கும், இதுதான் கேள்வி. முதல்ல புத்திரம்னா யார்? புத்திரம் அப்படின்னு சொன்னாலே, புத்திரர் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய குழந்தைகளை சொல்வது. அது எதுக்காக நமக்கு குழந்தை வேணும்? நம்முடைய சந்ததிகள் விருத்தியாவதற்கு தான் குழந்தை பாக்கியம். இருக்கிற செல்வங்களே மிகப்பெரிய செல்வம் மழலை செல்வம். ஆக குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த உலகத்தில் மதிப்பு மரியாதை இல்லை. ஆக குழந்தை தான் நம்முடைய வாரிசு. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகள் நமக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதனால நமக்கு என்ன இருக்கு? குழந்தைகளால் நமக்கு மகிழ்ச்சி இருக்கா, சந்தோஷம் இருக்கா, பிரச்சனை இருக்கா? இதெல்லாம் தான் புத்திர தோஷம். பொதுவாக புத்திர தோஷம்னா குழந்தை இல்லைங்கிறது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட பதிமூணு விதமான புத்திர தோஷத்தை சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கு. குழந்தையே இல்லாமல் இருக்கிறது ஒரு தோஷம், வெறும் ஆண் குழந்தையா பிறக்கிறது ஒன்று, வெறும் பெண் குழந்தையா பிறக்கிறது ரெண்டு, ஒத்த குழந்தை பிறக்கிறது ஒன்று, வயதான காலத்தில் அந்த குழந்தை அவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது ஒன்று, அகால மரணம் அடைகிறது இருக்குது, அந்த குழந்தையோட வாழ்க்கை முழுதும் அவங்க அவஸ்தைப்படுறதுக்கான வாய்ப்புகள், இப்படி ஒரு பதிமூணு விதமான புத்திர தோஷம் ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த தோஷம் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் நல்லா பாருங்கள். இது நீங்கிறதுக்கு என்னங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, அல்லது கேது பகவான் இருக்காரு, அல்லது சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, கேது, சனி பகவான், அடுத்து குரு, இவங்கெல்லாம் இருந்தால் உங்களுக்கு புத்திர தோஷம் கண்டிப்பாக இருக்கும். புத்திர தோஷம்னா குழந்தை இல்லாமல் போகாது. எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க புத்திர தோஷம்னா குழந்தை இல்லைன்னா, அப்படி இல்லை. குழந்தை கண்டிப்பாக உண்டு. குழந்தைகளால் வாழ்க்கை முழுதும் அவஸ்தைகள் உண்டு. இதுதான் மேட்ரு. அப்போ இந்த புத்திர தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன, ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்களை அவங்க சொல்லுவாங்க. யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அதை பண்ணுங்க. அது இரண்டாவது பிரச்சனை. ஆனால் இந்த குழந்தை பாக்கியத்தில் உங்களுக்கு குழந்தைகளால் பிரச்சனை இருக்கான்னா, ஃபஸ்ட்டு குழந்தைகளால் கன்சீவ் ஆகிறதுல தடை, கன்சீவ் ஆனாலும் அபார்சன் ஆப்ரேஷன், அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை வளர்க்குறதுல பிரச்சனைகள், வளர்ந்து பெரியவங்களாலும் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை, அவங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, அதுக்கப்புறம் அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறது அல்லது அகால மரணம் அடைகிறது, குழந்தைகள் நம்மளை உதாசீனப்படுத்துறது, குழந்தைகளால் நமக்கு சொல்லண்ணாத துயரங்கள், வேதனைகள், மனக்குழப்பங்கள், சமுதாயத்தில் அவங்களால நமக்கு பிரச்சனை ஏற்பட்டு அதனால் நமக்கு ப்ராப்ளம், இது எல்லாம் தான் புத்திர தோஷம்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குழந்தை இல்லைங்கிற ஒன்று மட்டுமே புத்திர தோஷம் இல்லை.
ஆக இப்படிப்பட்ட தோஷங்களெல்லாம் நிவர்த்தி ஆகுவதற்கு என்ன கிரகம்னு நான் உங்களுக்கு சொன்னேன். ஐந்தாம் இடம் என்பது நம்முடைய ஜாதகத்தில் புத்திரத்தை குறிப்பது, குழந்தைகளை குறிப்பது. அது ஆண் குழந்தை, பெண் குழந்தை, எந்த குழந்தை வேணாலும் இருக்கட்டும். ஆக அந்த இடத்துல ராகு கேது ரெண்டு பாபு கிரகங்கள் இருந்தாலோ, அடுத்து சனி பகவான் இருந்தாலோ, குரு பகவான் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை இருக்குது. பட் உங்களுடைய குழந்தையால் உங்களுக்கு பிரச்சனை உறுதியாக இருக்குன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த குழந்தைகள், அல்லது ஆண் குழந்தை பெண் குழந்தை எந்த குழந்தைகளாக இருந்தாலும் நமக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகளை இந்த கிரகங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு உருவாக்குவார்கள். இதிலிருந்தெல்லாம் மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு என்ன, அல்லது எனக்கு இது வரைக்கும் குழந்தையே இல்லாமல் இருக்க குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நிறைய பரிகாரங்களை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நான் அதையெல்லாம் சொல்லலை. ஆனாலும் இங்கே ஒரு எளிமையான விஷயத்தை மாத்திரம் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு உங்களுடைய குழந்தையால் உங்களுக்கு நன்மை கிடைக்கணும், அல்லது குழந்தை பிறக்கணும், குழந்தையால் நன்மை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்பயுமே மற்ற குழந்தைகளை நம்முடைய குழந்தைகளாக பார்க்கணும். இது பிரதானமான விஷயம். அப்படி இருந்தால் தான் நம்முடைய குழந்தைகளுக்கு நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு அது யாருடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அதை பாருங்கள். குழந்தை இல்லை, குழந்தைகளால் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க யாரெல்லாம் உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது குழந்தை பிறக்கிறதுக்கும் இதுதான் பரிகாரம், குழந்தைங்க நல்லா வர்றதுக்கும் இதுதான் பரிகாரம். அக்கம் எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். உங்கள் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மையும் உங்களுக்கு குறையும். இதுதான் ரொம்ப எளிமையான பரிகாரம். இது கோயிலுக்கு போகலை, கோயிலுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லாதவங்களுக்கான பரிகாரம். நீங்கள் கோயிலுக்கு போய் ஏதாவது ஒன்று செய்யணும், அதனால் நான் வந்து எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், நான் தத்து பிள்ளையாக எடுத்தால் கூட, நான் அடாப்டட் சைல்டு எடுத்தால் கூட அந்த குழந்தையாலே எங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கணும், எங்களுக்கான புத்திர தோஷ நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறவங்க வாய்ப்பு எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ முருகனுக்கு போயிட்டு வாங்க. ஒருவேளை முருகனுடைய ஸ்தலத்துக்கு போக முடியலன்னா பிரதானமாக நீங்கள் திருச்செந்தூர் அது போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் தான் ஒரு சர்வரோக நிவாரண ஸ்தலம். குரு பகவானுடைய ஸ்தலமே திருச்செந்தூர் தான். அது ஒரு மிகப்பெரிய வழிபடும் ஸ்தலம், மிகப்பெரிய பரிகார ஸ்தலம். ஆக யாருக்கெல்லாம் குழந்தைகளால் வாழ்க்கையில் நமக்கு தேவைகள் இருக்கோ, மகிழ்ச்சி வேணுமோ, சந்தோஷம் வேணுமோ, குழந்தை பாக்கியம் இல்லையோ, குழந்தைகளால் பிரச்சனை இருக்கோ, நீங்கள் போக வேண்டியதெல்லாம் திருச்செந்தூர் தான். எல்லாரும் வியாழக்கிழமை போகிறது நல்லது, நானும் அதான் சொல்கிறேன். ஆனால் அங்கே வியாழக்கிழமை அவ்வளோ கூட்டம் இருக்குது. குழந்தைய குழந்தைக்காக போகிறவங்க யாருமே வியாழக்கிழமை நம்ம போனோம்னா அங்கே கூட்டம் திருச்செந்தூரில் அவ்வளோ கூட்டம். ஆக நல்லா வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் குருவுடைய நட்சத்திரம் புனர்பூஷம், விசாகம், பூரட்டம் இந்த நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் நீங்கள் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆக குரு பகவானாலே திருச்செந்தூர் தான், அவங்க போங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அங்கே கடலில் நீராடுங்க, அங்கே நாளை கிணறுல குளிங்க. அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை ஆராதனை உங்களுக்கு வசதியை பொறுத்து செய்யுங்க. இது குழந்தைகளால் குழந்தை பிறக்கிறதுக்கும் சரி, குழந்தைகளால் ஏற்படக்கூடிய தோஷ நிவர்த்திக்கும் சரி.
அடுத்தபடியாக குருவாயூரப்பன், யாரெல்லாம் உங்களுக்கு குருவாயூருக்கு போகணுன்னு வாய்ப்பு இருக்கோ அங்கே போய் குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணுங்க, பாரு அவரை வழிபாடு பண்ணுங்க. குழந்தைகளுக்கு அங்கே இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அந்த முருகனெல்லாம் தரிசனம் பண்ணுங்க. குறிப்பாக குன்றக்குடியில் இருக்கக்கூடிய முருகன் ரொம்ப விசேஷமானவர். விராலிமலையில் இருக்கக்கூடிய முருகன்லாம் மிகப்பெரிய விசேஷமானவர். ஒரு குழந்தைகளுக்கு தோஷம் வருதுன்னா இங்கெல்லாம் நீங்கள் குழந்தைகளை தத்து கொடுத்து வாங்கிட்டு வந்தாலே அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிரும். ஆக புத்திர தோஷம் நீங்கணும்னா குழந்தைகளை தத்து கொடுத்து வாங்குறது காலங்காலமாக இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அது எந்த தெய்வத்தை கொடுக்கணும்னா அது குறிப்பாக மெயினாக நம்ம கொடுக்க வேண்டிய தெய்வம் வந்து முருகப்பெருமான் தான். எந்த இடத்துல குழந்தைய தத்து கொடுக்கறது அப்படின்னு சொன்னால் ஒன்றும் வாய்ப்பு இருக்கும் பட்சத்துக்கு விராலிமலையில கொடுங்க, இல்லை குன்றக்குடி முருகனில் கொடுங்க. இங்கெல்லாம் கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது. எத்தனையோ முருகன் ஸ்தலங்களில் இருந்தால் கூட இது மாதிரி ஸ்தலங்களில் கொடுக்கும்போது இந்த குழந்தைகளுக்கு புத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். உங்களுடைய கர்மா உங்களுடைய குழந்தைகளை பாதிக்கும். ஆக உங்கள் ஜாதகத்தில் புத்திரர்களால் நீங்கள் படக்கூடிய அவஸ்தைகள் உங்களுக்கும் குறையும். இது எளிமையான பரிகாரம். கோயிலுக்கு போகிறவங்க பண்ணுங்க. எனக்கு கோயில் மேலே நம்பிக்கை இல்லை, தெய்வத்தின் மேலே நம்பிக்கை இல்லை, பரிகாரத்தின் மேலே உடன்பாடு இல்லைன்னு நினைக்கிறவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. உங்களுடைய புத்திர தோஷம் நிவர்த்தியாகும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா அமையும். குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் அமையும். நன்றி, வணக்கம்.